மனசுல தேவையில்லாத பயம், பதட்டம் இது எல்லாமே சந்திச்சுக்கிட்டு இருந்த இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இனி அது தேவையே இல்லைன்னு சொல்லலாம். அற்புதமான காலம் பிறந்திருக்குது. வணக்கம் நண்பர்களே. சிம்மராசி அன்பர்களுக்கு கோள்களோட நகர்வுகளை அடிப்படையாக கொண்டுதான் எந்த மாதிரி பலன்கள் ஏற்பட போகுங்கிறத கணிக்க முடியும். அந்த வகையில நவகிரகங்களோட உச்சம் நீச்சம் அடிப்படையில உங்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் இந்த 15 நாட்களுக்கும் அமாவாசை கணக்குல கொண்டு ஏற்பட போகுதுங்கிறத நாம இந்த பதிவுல பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி சிம்மராசிக்காரங்க எப்படி பட்டவங்கிறதையும் பார்த்தலாம். ராசியில அதிபதி ராஜகிரகம்னு சொல்லக்கூடிய சூரியனை அமைஞ்சிருக்கிறதால ராஜாவுக்கே உரிய குணங்கள் அதிகமா கொண்டிருக்கக்கூடியவங்க தான் இந்த சிம்மராசிக்காரங்க. மகம், பூரம், உத்திரம் மாதிரி நட்சத்திரங்களை கொண்டவங்க இந்த சிம்மராசியில் பிறந்தவங்களா சொல்லப்படுறாங்க. சிம்மராசிக்காரங்க சிங்கத்தை அடையாளமா கொண்டிருக்கிறதால சிங்கம் மாதிரி இந்த ராசிக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லப்படுது. அதாவது எதற்குமே துணிந்து செயல்படக்கூடிய திறமை கொண்டவங்க. பொதுவாகவே இவங்களுடைய குணம் பார்க்கிறப்ப இவங்களுடைய பேச்சிலும் சரி நடவடிக்கையிலும் சரி ஒரு வீரம் கம்பீரங்கிறது நிறைஞ்சிருக்கும். அழகாகவும் அறிவாகவும் பேச தெரிஞ்சவங்க. எல்லா விஷயத்துலையுமே அதிகம் கோவங்கிறது வரும். முன்கோவங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கத்தான் செய்யும். ஆனால் கோவம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்குங்கிறதுக்கு உதாரணம் இவங்க தான். இவங்க ஒரு விஷயத்தை முடிவு எடுத்துட்டா அதை நடத்தி காட்டணும்னு நினைப்பாங்க. அதாவது முன் வச்ச காலை பின் வைக்க கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க. அழகான வட்டமான முகமும் அழகான கண்களுக்கும் சொந்தக்காரங்க. சிம்ம ராசிக்காரங்க பெரும்பாலும் படிச்ச படிப்புக்கும் செய்யற வேலைக்கும் சம்மந்தமே இருக்காது. இருந்தாலும் அன்பு, மரியாதை, பணிவு, பெரியவங்களோட நடந்து கொள்ற விதம் இது எல்லாமே இவங்க கிட்ட சிறந்திருக்கும். இப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்களை தொடர்ந்து எந்த மாதிரி பலன் ஏற்பட போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம அடுத்தடுத்து சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி உங்க வாழ்க்கையில தீர்க்க முடியாத பிரச்சனை இருந்தா இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய வாரங்கள் எந்த மாதிரியான பலன் ஏற்பட போகுதுன்னா எப்போதுமே அதிகார தோரணையோட தான் இருப்பாங்க இந்த சிம்மராசிக்காரங்க. நீங்க எதை பத்தியுமே கவலைப்படாம செய்யக்கூடிய பல ஆற்றல்கள் இந்த மாசம் ஏற்பட போகுது. எப்பயுமே உங்க வழி தனி வழின்னு சொல்லலாம். இந்த வாரங்களை தொடர்ந்து உங்களுக்கு மனசுல ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் இது எல்லாமே அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் புத்தி தெளிவுங்கிறது உண்டாகும். அதாவது நல்லது எது கெட்டது எதுன்னு பிரிச்சு பார்த்து செயல்படக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு பிறக்க போகுது. எதிர்பாராத சில திருப்பங்கள், காரிய வெற்றி இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாரங்களை உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. வழக்கு விவகாரம்னு பாக்குறப்ப உங்களுக்கு அது கூட சாதகமாக தான் இருக்குது. தொழில் வியாபாரமும் திருப்தி தரக்கூடிய வகையிலும் தொழில ஒரு நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய வாய்ப்பு வந்து சேரும். நிதானமா பேசுறது மூலமா வியாபாரத்துல இருந்துட்டு இருந்த போட்டிகள் குறையும். வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க பேச்சில் கொஞ்சம் இனிமையை கூட்டிக்கங்க. இதனால வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு வாடிக்கையாளரோட எண்ணிக்கைங்கிறது அதிகமாகும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களா இருக்கவங்களுக்கு புதுசா பதவி கிடைக்கலாம். அதே மாதிரி பெரும்பாலானவங்களுக்கு நீங்க கட்டளை எடுக்கிற வேலையில உட்காரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல திடீர் செலவு அப்பப்ப வந்துதான் போகும். குடும்பத்துல இருக்கிறவங்களோட தேவையான உதவிகள் செஞ்சு அதன் மூலமா அவங்களுடைய நல்ல மதிப்பு பெற போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையும் பிள்ளைகளோட நலன்ல தொடர்ந்து அக்கறை காட்டக்கூடிய வாய்ப்பு அமையப்போகுது. அதே மாதிரி வழக்கு மாதிரியான விஷயம் ஏதாவது இருந்தா அதை நீங்க இந்த வாரங்கள்ல தள்ளி போடுறதும் சமாதான முறையில நீங்க பேசி தீர்த்து கொள்றதுதான் நல்லது. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. காரிய வெற்றிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு உண்டாகும். அதே மாதிரி நீங்க தொடர்ந்து உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. வேலை வேலைன்னு உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துட்டு வரீங்க. ஆரோக்கியமான தூக்கத்தை முறையை எடுத்துட்டு வாங்க. நல்ல உணவு முறையும் பின்பற்றிட்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் உடலை நீரேற்றமா வச்சிருக்கிறது நல்லது. அதே மாதிரி கலைத்துறை சம்மந்தப்பட்டிருக்கிறவங்களுக்கு விடாமுயற்சியோட நீங்க காரியங்களை செய்யறதால சாதகமான பலன்கிறது கிடைக்கும். பண வரவு கூட உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையிலுமே இது வரைக்கும் இருந்துட்டு வந்த தடைகள் எல்லாமே நீங்கும். எதுலையுமே முழு முயற்சியோட நீங்க ஈடுபடுறதா நல்லது. எல்லாத்துலயுமே சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் காரியங்கள்ல அனுகூலம் நடக்கக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்குது. அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு மனசுல ஒரு தெளிவு உண்டாகும், புத்தியில ஒரு தெளிவு உண்டாகும். கூடவே தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் மனக்குழப்பத்தால அவதிப்பட்டு இருந்த உங்களுக்கு இனி அது எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு இந்த அற்புதமான கிரகங்களோட சஞ்சாரங்களால ஏற்பட்டிருக்குது. பல அரிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கிறதால முடிஞ்ச வரைக்கும் நீங்க நல்ல முறையில அதை பயன்படுத்தி கொள்றதா நல்லது. ராசிநாதன் சூரியனோட சஞ்சாரம் பண வரவை அதிகரிக்கப்படுத்தக்கூடிய இடங்கள்ல அமைஞ்சிருக்குது. ரொம்ப நாளாவே இருந்துட்டு இருந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பீங்க. அரசு மூலமா நடக்க வேண்டிய பணிகள்ல கூட இருந்துட்டு இருந்த தொய்வுங்கிறது இனி நீங்கி போகும். மாணவர்களா இருக்கக்கூடியவங்க கல்வியில வெற்றி பெறணும்னா நீங்க ரொம்ப முயற்சி எடுத்துக்கிறது தான் நல்லது. அதே மாதிரி சக மாணவர்களோட நீங்க பேசுறப்ப நிதானமா பேசி பழகிட்டு வாங்க. நட்சத்திர பலனா பார்க்கறப்ப மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு மனசுல வீண் மனசஞ்சலங்கிறது ஏற்பட்டு தான் நீங்கும். உடைமைகளை கவனமா பாதுகாத்து கொள்றதா நல்லது. மாணவர்களா இருக்கக்கூடியவங்க கல்வி பத்தின வீண் பயங்கிறது ஏற்பட்டு நீங்கும். வாகனங்களை போகிறப்ப நீங்க கவனமா போகிறதா நல்லது. பூர நட்சத்திரக்காரங்க எப்போதுமே பரபரப்பா தான் காணப்படுறீங்க. உங்களுக்கு இந்த பரபரப்பு இந்த வாரங்களையும் தொற்று கொண்டு தான் இருக்குது. பண வரவு உங்களுக்கு கூடும். செய்யற காரியங்களை ஒரு மனசுல ஒரு திருப்தி உண்டாகும். அடுத்தவங்களுக்காக எந்த பொறுப்பையும் நீங்க ஏற்காம இருந்துட்டாவே இனி வரக்கூடிய வாரங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். மற்றவங்களுக்காக வீண் அலைச்சல், செலவு இது எல்லாமே செய்யாதீங்க. இது எல்லாமே உங்களுக்கு தேவையில்லாத செலவை தான் உண்டு பண்ணும். உத்திரம் ஒண்ணாம் பாத உடையவங்களுக்கு தொழில் வியாபாரம் பார்க்குறப்ப எதுவுமே திருப்திகரமாக இருந்தாலுமே எதிர்பார்த்த லாபங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். வியாபாரம் தொடர்பான பண பரிவர்த்தனையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களா இருந்தா எவ்வளவுதான் உழைச்சாலுமே எதிர்பார்த்த பலன் கிடைக்கலையேங்கிற மன வருத்தம் உங்களுக்கு இருக்குது. அது எல்லாமே இனி தாமதமா ஆனாலுமே உங்களுக்கு அது நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
மேலுமே உங்க வாழ்க்கையில தொடர்ந்து பல பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு, என்னால சமாளிக்கவே முடியலன்னு நினைக்கக்கூடியவங்களா இருந்தா ஞாயிற்றுக்கிழமைகள்ல விரத அர்ச்சனை செஞ்சு சிவபெருமானை வணங்கிட்டு வாங்க, எல்லா நன்மைகளுமே உண்டாகும். அதே மாதிரி நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய முயற்சிகளுக்கு கூட வெற்றி கிடைக்கும். இயல்பாவே இந்த சிம்மராசிக்காரங்க அரசர மாதிரி தான் கோலோச்சு திறன் கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் அப்படி. உங்க ராசிநாதன் 10ஆம் வீட்டுல இப்ப சஞ்சரிக்கிறாங்க. அதனால தொழில் முறையில சின்ன சின்னதா பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். முட்டுக்கட்டை போடுறதுக்கான வாய்ப்பு நிறைய அமைஞ்சிருக்குது. நிதானமா நடந்து துணிச்சலோட செஞ்சீங்கன்னா அது எல்லாமே தாண்டி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு கூடவேவும் அமைஞ்சிருக்குது. செவ்வாய் 8, 9ஆம் இடத்துல இருக்கிறாங்க. பொருளாதார நிலையை மேம்படுத்த நீங்க இரவு பகலா உழைக்க வேண்டியதாக தான் இருக்குது. இதனால நீங்க இரவு பகலா உழைச்சாலுமே உங்களால சேமிப்புங்கிறது உண்டாக்க முடியும். புதன் 10ஆம் வீட்டுல இருக்கிறதால போட்டி பந்தயங்களை இருந்து நீங்க விலகி இருக்கிறதா நல்லது. யாராவது உங்களை போட்டிக்கு கூப்பிட்டா கூட அவங்க கிட்ட இருந்து நீங்க விலகி இருக்க பாருங்க. வியாபாரத்துல பல நுணுக்கங்களை புகுத்தணும்னு உங்க மனசுல தோணும். அதே மாதிரி நீங்க செஞ்சு ஒரு நல்ல லாபத்தை அடைய முடியும். வாங்கி கடன் அடைப்பீங்க. சின்ன சின்ன வியாபாரிகளா இருக்கவங்களுக்கு கூடியவங்களுக்கு கூட நல்ல லாபம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. விவசாயத்துறையில இருக்கிறவங்க நீங்க புதுசா முயற்சியில இறங்குவீங்க. அதே மாதிரி தோப்பு குத்தகைக்கு எடுக்கக்கூடியவங்களா இருந்தா வருமானம் பெருகக்கூடிய வாய்ப்பு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. குரு 10ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால கணவன் மனைவிக்கிடையே சில கசப்பான உணர்வு, பேச்சுவார்த்தையில சில சண்டை இது மாதிரிலாம் ஏற்படலாம். இதையெல்லாம் நீங்க தேவையில்லாம உங்க மனசுல எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதே மாதிரி நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க கிட்ட திணிக்காம இருந்துட்டாவே போதும். உங்க கருத்தை உங்க குடும்பத்துல திணிக்காதீங்க. இதனால உங்க கணவன் மனைவிக்கிடையே பிரிவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு கூட அமைஞ்சிருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்கும் கோபப்படாதீங்க, அனுசரிச்சு போக பாருங்க. விட்டு கொடுத்து போகிறவங்க என்னைக்குமே கெட்டு போகிறது இல்லை. அதே மாதிரி சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறாங்க. கூட்டு தொழில எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. ஃபைனான்ஸ் மாதிரி தொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்க நீங்க யாரா இருந்தாலும் ஆள் பார்த்து பணம் கொடுக்கறதா நல்லது. அதே மாதிரி மாமனார் வீட்டுல இருந்து வரக்கூடிய சொத்துல கொஞ்சம் வில்லங்க இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால பஞ்சாயத்து வரைக்கும் செல்லக்கூடிய நிலம் கூட உண்டாகலாம். ராகு 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. இதனால கூடி வாழ்ந்தா கோடி நன்மைன்னு உங்க மனசு நினைக்கும். ஆனா அதை உறவினர்கள் புரிஞ்சுக்க மாட்டாங்க. கேது 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. கூடவே இருந்து குழிப்பறிக்கிற எதிரிகளை அடையாளம் கண்டு அதை எல்லாமே முறியடிக்கக்கூடிய வாய்ப்பு பிறக்க போகுது. அதனால நீங்க எதுலையும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. 3, 4ஆம் தேதியில சந்திராஷ்டமா இருக்கிறதால அதே மாதிரி இந்த நாட்களை மட்டும் நீங்க நிதானமா நடந்து கொள்றது நல்லது. இந்த ஜூன் மாதம் முதல் நாளே உங்க ராசிக்கு யோகமான பலன் தரக்கூடிய 2 முக்கிய கிரகங்களோட பெயர்ச்சி நடக்குது. இதனால உங்களுக்கு பல விதங்கள்ல நல்ல மாற்றம் தான் உண்டாக போகுது. ஜூன் மாதத்தை முதல்ல உங்களுக்கு யோகமான பலன்கள் வருஷக்கட்டு நிற்க போகுது. அதை நீங்க சரியா பயன்படுத்தி கொள்றதா நல்லது. அதே மாதிரி சிம்மராசிக்காரங்களுக்கு ராசிக்கு தொழில் லாபஸ்தானத்தை சஞ்சரிக்கிறதால வருமானங்கிறது அதிகரிக்கும், தொழிலில் வளர்ச்சி கிடைக்கும். அதே மாதிரி சிம்மராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஏற்றமான வருமானம் அதிகரிக்கக்கூடிய விஷயம் நிறைய நடக்கும். தொழில் வளர்ச்சி ஏற்படும்.
நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே கை கொடுக்கும். தடங்கள், தொய்வு நிலை இது எல்லாமே மாறக்கூடிய சூழ்நிலையும் திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டிய காலகட்டம்னு சொல்லலாம். இருந்தாலும் வேலை, தொழில மாற்றம் இது எதுவுமே இந்த வாரங்களில் செய்யாமல் இருக்கிறது நல்லது. சிம்மராசிக்காரங்களுக்கு கலவையான பலன்கள் இருந்தாலும் இந்த மாதம் நீங்கள் அதிர்ஷ்டத்தை நம்புறதுக்கு பதிலாக உங்கள் உழைப்பையும் கர்மாவையும் அதிக நம்புறது தான் நல்லது. சரியான திசையில் சரியான முயற்சி நீங்கள் மேற்கொண்டுட்டா உங்கள் தொழிலில், வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பாராத வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாத தொடக்கத்திலேயே வேலை செய்யக்கூடியவங்களா இருந்தால் உங்களுடைய பணியிடத்துல எதிர்பாராத மாற்றங்களை கொஞ்சம் சந்திக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் சில பெரிய முடிவுகளை எடுக்க வேண்டிய காலகட்டம். இந்த மாதத்தோட மத்தியில் திடீர்னு நீங்கள் நீண்ட தூரம் பயணம் போகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பயணத்தை விரும்பி மேற்கொண்டு வாங்க, வெற்றிங்கிறது கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கூடுதல் வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்பு அமைய போகுது. அதே மாதிரி எந்த ஒரு வேலையுமே அவசரமாக செய்யறதை தவிர்த்துடுங்க. இந்த தற்பெருமை பேசுறது, அதே மாதிரி எந்த ஒரு செயலையும் புரிஞ்சுக்காம செயல்படுறது, இது எல்லாமே தவிர்த்துடுறதும் கவனமாக பொறுமையாக நடக்கிறது அவசியம். தேவையில்லாத மன அழுத்தத்தை தவிர்க்க முயற்சி செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு ஏதாவது உடல் ரீதியாக பிரச்சனை இருந்தால் அதை அலட்சியமாக இருக்காமல் பார்த்துக்கோங்க. உடனே மருத்துவரை அணுகிட்டு வரதும் அதே மாதிரி நல்ல ஆரோக்கியமான தூக்கத்தை மேற்கொண்டு வர்றது நல்லது. எந்த அளவுக்கு தூக்க முறையாக இருக்குதோ அந்த அளவுக்கு உடல் நலம் நல்லா இருக்கும். அதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துகிட்டு வரதும் முறையான தூக்கத்தை எடுத்துகிட்டு வரதும் உடலை நீரேற்றமாக வச்சிருக்கிறதும் பாருங்க. அதே மாதிரி தொடர்ந்து ஸ்ரீ லட்சுமி நாராயணரை வணங்கிட்டு வாங்க, உங்களுக்கு வாழ்வு சிறப்படையும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் சிம்மராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய வாரங்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.